என்ன மிக்கி சொல்லுவோமா? ரைட், சொல்லிடுங்க மிக்கி.
எனக்கென உன்னை தந்து உனக்கிற கண்ணை தந்து அதன் வழி எனது கணா காண சொல்லியதே. நீ அடம் பிடித்தாலும் அடங்கி போகின்றேன்.
ஐயோ,
குறுக்க இந்த கௌசிக் வந்தா.
ஆ என்ன மாதிரி?
ஆத்தாலும் மகனும் போடுற ஆட்டத்தை பாரு.
யார்கிட்ட உங்க விளையாட்டு காட்டுறீங்க? சரக்கர்ரா, உங்களை யாரும் சொன்னதே?
வாசிங்கடா, காசு வாங்குனீங்கல்ல.
வணக்கம் அம்மா. சரி, இன்றைக்கு உங்களுக்கு ஒரு விசேஷமான நாள். என்ன என்ன நாள் மிக்கி? இப்போ பக்கத்தில் வாங்களா? மிக்கி வாங்க பக்கத்தில். ரைட், சரி, மிக்கி உங்களுக்காக வந்திருக்காங்க. மிக்கி மவுஸ் உங்களுக்காக பொக்கே கேக்கெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. சரியா? இப்போ நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு எத்தனையாவது பிறந்த நாள் நாங்கள் தெரிஞ்சு கொள்ளலாமா? எத்தனை? அம்மா அழாதீங்க, நீங்கள் எவ்வளோ அழுறீங்க? ஏன் அழுறீங்க? வை அழக்கூடாது.
ஹலோ, ஆமாம் சார்.
சரி சரி சரி, ஓகே ஓகே.
ஆமாம்,
மிக்கி, அந்த பொக்கேட் அம்மாட்ட கொடுத்துட்டீங்களா மிக்கி?
நான் நான் இங்கே வந்தாச்சு.
சரி, கொஞ்சம் ஏமாத்துறாரு மிக்கி உங்களை.
இடத்துல வாரீங்களா? வரலாமா?
ஆ சரி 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 சரி, இப்போ சார் வாங்கிடுங்க வாங்கிடுங்க வாங்கிடுங்க.
நம்ம அன்றைக்கு வந்த அதே வீடு வந்தாச்சுமா? சர்ப்ரைஸ். ஓ ஓகே.
சரி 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 சரி. ஆ பிடிச்சிருக்கா? அந்த பொக்கேட்டை பாருங்களேன், பிடிச்சிருக்காண்டு. சரி சரி மிக்கி இங்கே வாங்க, அப்படியே அந்த கேக்கையும் வாங்கி எடுத்துருங்க. இப்போ நீங்கள் சொல்ல போகிறீங்க இந்த சர்ப்ரைஸ், அதாவது உங்களை சர்ப்ரைஸ் பண்ணணுமெண்டு. சர்ப்ரைஸ்ன்னு சொன்னால் தெரியும் தானே? எதிர்பாராமல் நாங்கள் வந்து உங்களுக்கு கிஃப்ட்லாம் தந்தா அது சர்ப்ரைஸ். எதிர்பார்த்தீங்களா நாங்கள் வருவோம்ண்டு? எதிர்பார்க்கலையா? நீங்கள் ஏன் அழுறீங்க இப்போ? ஏன் அழுறீங்க? அழக்கூடாது அழக்கூடாது. சரியா? இன்றைக்கு நல்ல நாள் என்ன, அப்படியே சிரித்து சந்தோஷமா இருக்கணும், ஆனந்த கண்ணீர்லாம் விடக்கூடாது. சரி சரி, ஓகே ஓகே, ரைட். இப்போ சொல்லுங்க பாப்போம். ஆ இல்லை இல்லை, கேக் எப்போ கொடுக்குறல சொல்லுங்க. இது யார் உங்களுக்கு செஞ்சிருப்பாங்க? இந்த கிஃப்ட் எல்லாம் உங்களுக்கு யார் தந்தாங்கன்னு சொல்லுங்க பாப்போம்.
தெரியாதா? திவ்யாவா? அப்படி என்ன யாரு உங்களுக்கு? யாரு அவங்க?
மகள்
மகளா? மகள் மகள் வந்து எங்க இருக்காங்க? எங்க?
துபாயில்.
துபாயில இருக்காங்க. வெளிநாட்டுல இருக்காங்க என்ன? சரி, உங்களோட மகளை தவிர வேற யார் செய்திருக்கலாம்? இது உங்களோட மகள் செய்யல. யாராவது சொன்னாங்களா உங்களோட மகள் செஞ்சண்டு? நேரத்தோட கண் கலங்கிட்டீங்க. அங்க வேற இடத்துக்கு போனா அவங்களோட பேரை சொன்னதுக்கு அப்புறம் யாரு இந்த சர்ப்ரைஸ் செஞ்சாங்கன்னு பேரை சொன்னதுக்கு அப்புறம் தான் அழுவாங்க. நீங்க ஆரம்பத்திலே அழுறீங்கன்னா முன்னாலே தெரிஞ்சிருக்கா உங்களுக்கு?
இல்லை, பிள்ளைகள் ஒன்றும் இல்லை.
சரி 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 சரி, ஓகே ஓகே. மிக்கி அழக்கூடாதுன்னு சொல்லுங்க மிக்கி. சரி, மிக்கி கொஞ்சம் ஏமாத்துவாரு, கொஞ்சம் பார்த்து வாங்கிடுங்க. சரி வாங்குங்க வாங்குங்க. ரைட், சரி அது மெதுவாக போய் வைங்க கேக்கையும். இந்த கேக் பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்களேன். பிடிச்சிருக்கா? அதுல என்ன போட்டிருக்கு? ஹாப்பி பர்த்டே அம்மான்னு போட்டிருக்கு. அம்மான்னு போட்டிருக்கான்னு சொன்னா யார் செஞ்சிருப்பாங்க? உங்களோட பிள்ளை தானே? இல்ல உங்களை அம்மாவா நினைக்கிற வேற யாரும் செய்திருக்க மாட்டாங்களா? இல்ல இங்க இருக்கிறார்கள், இங்க இருக்கிறார்கள், இலங்கையில் இருக்கிறார்கள்,
இருக்கிறா கொத்தரும்
ஒருத்தரும் செய்யல. அப்ப அவங்க தான் செய்திருக்காங்கன்றீங்க. சரி, அப்ப என்ன மிக்கி யாரு செய்தான்னு சொல்லுவோமா? மிக்கி சொல்லுவோமா? ரைட். அப்ப இந்த சர்ப்ரைஸை உங்களுக்காக செய்தது யாருன்னு பாக்குறதுக்கு முதல், சரியா, வேற யாருமே செய்யலையா? ஒரு ஆளோட பேர் சொல்லுங்களேன். சரி, உங்களோட மகள் சொன்னீங்க தானே, அவங்கள தவிர இதை செய்யக்கூடிய ஒரு ஆள் சொல்லுங்க. ஒரே ஒரு ஆளோட பேர் சொல்லுங்க. ஒருத்தருமே இல்லையா? இந்த இந்த நிறைய பேர் நிக்காங்க இங்க, இங்க ஒருத்தருமே இல்லையா? சரி, அப்ப என்ன மிக்கி யாருன்னு சொல்லிடுவோமா நாம? சரி சொல்லுவோம். இப்ப நான் சொல்ல மாட்டேன், அதை மிக்கி தான் சொல்ல போறாரு. யார் இந்த சர்ப்ரைஸ் செஞ்சாலும் மிக்கி தான் சொல்ல போறாரு. என்ன மிக்கி சொல்லுவோமா? ரைட், சொல்லிருங்க மிக்கி.
ஐயோ, எதிர்பார்க்காத ஒரு இன்ப அதிர்ச்சி. அப்புறம் என்ன மாதிரி சிஸ்டர், எப்படி ஃபீல் பண்றீங்க? ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்ன? அம்மாவுக்கு சந்தோஷம் தானே என்ன? பாருங்க, உங்களோட மகளை கூட்டி வந்திருக்கேன் நாங்க. சரி சரி, வேற என்ன சொல்ல போறீங்க உங்களோட மகளுக்கு? சரி சரி, ஓகே ஓகே. அப்போ ஓகேயா? கேக் என்ன மாதிரி? வீடியோ ஃபுட்டேஜ் கொஞ்சம் குறையில வரும் போல்.
ஆ ஆ.
என்னடா நடக்குது இங்க?
வந்துட்டா பாட்டு படிங்க எல்லாரும்.
Birthday to you. Happy birthday to you. Happy birthday.
Happy birthday, happy birthday to you. Hello, ஆ சாமான் எடுக்கவா? ஆ, எடுத்துட்டாங்க.
சரி.